ஆடாமல் ஆடுகிறேன், பாடாமல் பாடுகிறேன், ஆண்டவனை தேடுகிறேன். வா வா வா, நான் ஆண்டவனை தேடுகிறேன். வா வா வா.
ஆடாமல் ஆடுகிறேன், ஆடாமல் பாடுகிறேன், ஆண்டவனை தேடுகிறேன் வா வா வா, நான் ஆண்டவனை தேடுகிறேன் வா வா வா.
விழியே உன் கை நீட்டி வலை வீசலாம், ஊரார்கள் எடை பார்த்து நிழல் பேசலாம்.
ஆ ஆ
விழியே உன் கை நீட்டி வலை வீசலாம், ஊரார்கள் எடை பார்த்து நிழல் பேசலாம். அழகின்ற பொருள் வாங்க பலர்
அழகென்ற பொருள் வாங்க பலர் கூடலாம்,
அழகின்ற பொருள் வாங்க பலர் கூடலாம். அழகின்ற மனம் வாங்க யார்
யார் கூடுவார்? ஆண்டவனை தேடுகிறேன் வா வா வா, நான் ஆண்டவனை தேடுகிறேன் வா வா வா.
மயிலே உன் சிறகுடைத்து இசை கேட்கின்றாய், மயிலே உன் காலுடைத்து நடப்பார்க்கின்றாய்.
ஆ ஆ
மயிலே உன் சிறகுடைத்து இசை கேட்கின்றாய், மயிலே உன் காலுடைத்து நடப்பார்க்கின்றாய். இளம் பெண்ணின் கண்ணீரை யார் மாற்றுவார்?
இளப்பெண்ணின் கண்ணீரை யார் மாத்துவார்?
இளம் பெண்ணின் கண்ணீரை யார் மாற்றுவார்?
யார் தேத்துவார்? ஆண்டவனை தேடுகிறேன் வா வா வா, நான் ஆண்டவனை தேடுகிறேன் வா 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 வா.
ஆண்டவனே ஆட்டி போய் சும்மா வரத்த தேடிங்கிறேன்.
என்ன செய்வது?
ஆண்டவனே நான் தாண்டி.
யார் நீயா?
ஆமா காலைல
டேய், இன்னொரு தடவை உன்னை ஆண்டவன் என்றே சொல்லாதடா.
ஏன்
ஆண்டவன் என்பவர் வந்து புனிதமான பிறவி.
அப்புறம்
நீ ரொம்ப அசுத்தமான கொடூர பிறவிடா.
ஆண்டவனை பார்த்துக்கிறியா?
பார்த்ததே இல்லை.
அதனால தான் சொல்றேன், ஆண்டவன் நான் தான். நீ கேட்ட வரத்தை இப்ப நான் கொடுப்பேன்.
உன்னால முடியாது, தர முடியாது.
கேட்க முடியாதா? டேய், நான் இப்ப என்ன கேட்டுங்கிறேன்?
என்ன நீ என்ன கடவுளா நீ?
ஆமா, என்ன
டேய், நீ என்னதான் சாட்டை கொண்டு என்னை வேட்டையாடினாலும் உன்னை சீக்கிரம் நடக்க முடியாது. உன்னை எத்தனை அழைக்க முடியாது. ஆசைகள் கட்டி என்ன மொத்தம் கொடுக்கவே முடியாதுடா.
முடியாது என்பது என் அகராதிலே கிடையாது.
அதுதான் இந்த கலையரசிடத்தில் ஒருபோது நடக்காது.
அம்மால நவசாத நான் விட மாட்டேன்.
டேய், அது அது உன்னால ஒருபோதும் முடியவே முடியாதுடா.
பார்க்கலாம்.
பார்க்கலாம்டா.
யார் அவன் சைட்ல வந்து பகல்ல ஏத்துறான்? நான் வாட்டமா ஏத்துறான் என் பகல்லையா? யார் அவன் பார்க்கலாம்.
தாய் கொடியவனே, மனித பிறவி என்று சொல்வதற்கு வெட்கப்படுகின்றேன், வேதனைப்படுகின்றேன். ஒரு பெண்களை கண்டால் தெய்வமாக நிற்க வேண்டும். யார் ராணி?
ஏய் மகனை பலால் கொடுக்க போறேன் போட. சென்னை யாரும் அவ யார் தெரியுமாடா? முதல்ல என் பொண்டாட்டி.
யார் சொல்லு? உங்க மனைவியா?
ஆமாண்டா, பாய் முண்டி லேசாதான் தொட்டேன்.
என்ன ஆச்சு? ஐயோ பாவம்.
தாலி கட்டி போட்டு வீட்டுக்கு வந்துட்டான்.
சரி, ஆ
என்ன என்ன செய்ய சொல்ற? பார்த்தா நல்ல பையனாட்டமே இருக்கிறான்.
எல்லாருக்கும் தெரியுதா?
உன் மூஞ்சி பார்த்தாலே தெரியுது.
ஆமா ஆமா.
தம்பி குடிமையா உன்னதான் அடிக்க மாட்டேன், பயப்படாதுன்னா வந்துட்டுல சேர்த்து வைப்பது கூட்டி வைப்பது வந்துட்டுல சைடா மாமா வேலை போ.
ஓ சொல்றடே. சரி சரி. ஆமா, தெய்வ கடாட்சம், குரு கடாட்சம். அறிவு கட்டவள,
வெங்காயம் வெட்டுவா வந்தீங்க.
யார பார்த்து என்னடா வார்த்தை பேசுற? நீ தொட்டு தாலி கட்டிய மனைவியாக இருந்தாலும் சரி, உன்னுடைய பிரச்சனை எங்க நடந்திருக்கா?
எங்க இருக்கணும்?
நாலு செவத்துக்குள்ள அடங்கி இருக்கிறோம். நடு வீதிக்கு வந்தா நல்லவனும் கேப்பா, கெட்டவனும் கேப்பா. நான் நல்லவன்டா.
ஆமாண்டா, நாலு செவத்துக்குள்ளே நந்தா என் கெப்பாசிட்டி எப்படி வெளியே பறக்கிறதா?
அதனால
என் பொண்டாட்டி அந்த தெரு ஓடணும், என் பிள்ளைங்க அடிக்கிற கொள்ளு மோட்டில் ஓடணும்.
சரி
நான் அவங்களை அப்படியே சுற்றி ரவுண்டு கட்டிடணும்.
சரி,
அக்கம் பக்கம் யாரையும் தூங்க விட மாட்டோம், நாங்களும் தூங்க மாட்டோம். ராத்திரி பன்னெண்டு ஒரு மணி வரலையும் கல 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 வர கடிப்புண்டா என் குடும்பத்தை.
சுத்தமான மான கட்ட குடும்பம்டா.
மானம் கட்டவனா நானா?
ஆமாண்டா, ஆமா.
டேய், மானம் கட்டவனாண்டா ஊருக்கு பெரிய மனுஷங்களோட தெரிய போது போடா.
ஓ, உங்க ஊருக்கு நீதான் பெரிய மனுஷன்.
ஆமாண்டா.
டேய், உன் வார்த்தை மீது எனக்கு நம்பிக்கை கிடையாது.
என்ன
இப்பொழுது அந்த பெண்ணை அழைத்து கேட்டு பார்க்கிறேன். ஆமா, இவன் யாரு?
டேய்
இவன்
மாமான்னு சொல்லுமே. ஹாய் மாமான்னு சொல்லுமே.
ஒரே குத்துறாது கடவுள் விடுறா போச்சு அந்த நாயே.
ஹாய் உம்மள மாமான்னு சொல்லுமே.
டேய், முர்றா வாயே.
பயப்படாத, மாமான்னு சொல்லு, மாமான்னு சொல்லு.
ஆமா, அவன் யாரு?
இவன் யாருன்னு எனக்கு தெரியாதுங்க.
யாரு ஒரே தட்டு மாரியாத்த கோயிலுக்கு நேரம் உன்னை.
தட்டுறா தட்டுறா குந்து காலையில பதிமூணு லட்ச ரூபாய் துள்ளு துப்பு தட்டுறா. தாய் தட்டுறா. காலையில வச்சு பானத்தை கொண்டாந்து விடுவாங்க. துரு துப்பு துப்புன்னு பஞ்சா பறந்து போடும் பதிமூணு லட்சம் ரூபாய் தட்டுறா.
பாவி. ஏய், அன்பால எல்லாத்தையும் சாதிக்கலாம், ஆணவத்தால எதையுமே சாதிக்க முடியாது.
என்ன என்னன்றா?
நீ ஆணவத்தால் பிறந்தவன்.
நீ பதிமூணு லட்ச ரூபாய் பார்க்க போறியா இல்ல தட்டி போட போறியா?
ஏய், ஒவ்வொரு நாளும் உன்னை நினைக்கும் போது என் குலம் நடுக்குதுடா. தாய் மான ஒரே ஏத்து.
என்னடா கண்ணா அங்க பறவை அடிக்கிறாங்க பாரு நம்ம ஆளுங்க.
என்னடா ம் சொல்லு.
லொல்லு லொல்லு வா பேச்சு வா. உங்க கத்தி எத்தனை பானா சொல்லிட்டுங்கிறீன்னா நான் கூட வச்சுங்கிறேன் கத்தி.
ஆமாடா, என்னது சுத்தமான மொத்த கத்துறா
அதனால தான் உள்ள வச்சுட்டு வந்துக்கிறேன்.
வெளியே கொண்டு வா.
அப்புறமேட்டு போய் தீட்டு ஏத்தாருவேன்.
சரி,
ஏத்தாந்துன்னு வச்சுக்கோ ஒரு ஒரு துருவி எடுத்து மூடுவேன்.
யாரு என்னையா? தாய் வலிமை இருந்தா துணிவு இருந்தா எதுவா கொடுப்பார் நீ யாரா என்று பார்த்து விடலாம்.
இப்ப என்னை எங்க கூட்டு போறான்னு தெரியல.
சண்டைக்குடா டாய், சண்டைக்கு நான் தான்டா.
கண்டிக்கா யாரா யாரா கூட யார் வரத்தா?
என்ன கூட நீ தான்டா.
அப்ப என்ன கூட நீ சண்டைக்கு வர போறியா?
ஆமா ஆமா.
டேய் மகன் உன்னை பேச காலையே தட்டி போட்டு.
ஓ, யாரு என்னையா?
டேய் அடிக்க மாட்டேன் போடா.
டாய், வந்தது தவறு என்று என் பாதத்திலிருந்து மன்னிப்பு கேட்டால் உனக்கு உயிர் பிச்சை உண்டு. இல்லை என்றால் என்ன நடக்கும் என்று எனக்கு தெரியாது.
அப்ப நீ சண்டைக்கு வர போறேன்ற வா கட்டுவா அடிக்க மாட்டேன் வா வாடா கத்தி கொடு.
உண்மைதான். யாரு சரி சொல்லு. டேய், இது எனக்கு சொந்தமான கத்திரா,
ஆமாண்டா எம்ஏ அண்ணா திறந்துக்குது குடுறா.
அழியாத சின்னம்.
ஆ கொடு. எவனா எதிராளி கை தூக்கின்னு வெட்ட வரவன் எதிராளி சண்டைக்கார கிட்ட குடுத்துட்டு போவானா? எங்க குடுத்துட்டு போய் எங்க நின்னுங்கிறான் பாரு.
டேய், உன்ன மாதிரி சோம்பேறி யாரும் கிடையாதுடா.
என்னடா ஏண்டா
கீழே இருக்கிற கத்திய புடுங்கி எடுக்க முடியல உனக்கு வீராப்பு.
திறமடா திறமடா எனக்கு தான்
எல்லாத்திலும் அப்படிதானா?
வா.
டேய், வர முடியுமா முடியாதா?
என்னடா டேய் நீ என்னடா தம்மா துண்டு டாமா போலி பையன் மகன் உன்னை மூக்குல வரல விட்டு தூக்கி போறா. அப்ப நான் இப்போ இப்போ முட்டுறேன்டா.
பாத்துக்கலாமா?
டேய் நீ என்னடா வர வாங்கலாம் வாடா.
தப்பித்து விட்டால் தெரியாது யாரா இருக்கும் அந்த கொடியவன். நானே வரவில்லை. அந்த பெண்ணின் கற்பு பறிவு இருக்கும். யாரா இருக்கும்? எந்த நாட்டை சேர்ந்தவனாக இருக்கும்?
வணக்கங்க.
வாழ்க நலமுடன். அம்மா, நீங்கள் யார்? எந்த நாட்டை சேர்ந்தவர்? உன்னுடைய பெயர் என்ன? எதற்காக இந்த நீர்வாழ்க்கை நீங்கள் தனிமையில் வர வேண்டும்? வரும்பொழுது ஒரு துணையோடு வரக்கூடாதா? நீங்கள்
சேதுபதி நாட்டில் ஏழ்மையான குடும்பத்தில் பிறந்தவள். என்னுடைய பேர் கலையரசிங்க. ஆமாங்க.
தக்க சமயத்தில் வந்து அந்த கருத்த முகமூடியுடைய உயிரை காப்பாற்றி விட்டேன். இருந்தாலும் எனக்கு பல கடமைகள் காத்துக் கொடுக்கிறது. நான் வருகிறேன்.
நில்லுங்க, போக வேண்டாம். சற்று முன்னதாக நீங்கள் வரவில்லை என்றால் என் கற்போ என் உயிருமே பறி போயிருக்கும். என் கற்பனை உயிரை காப்பாற்றுறவங்களுக்கு ஒரு பரிசு தர போறேங்க.
எனக்கு புரிந்து விட்டது. உயிரை காப்பாற்றி முத்தமிடுக்கு இந்த நீர்வாடிகள் எனக்கு ஒரு பரிசு காத்து கொடுக்கிறது.
ஆமாங்க.
அந்த அற்புத பரிசு என்ன தெரியலாமா? இது முத்தாரமா?
இல்ல இல்ல, ஆமாங்க.
இதை விட பெரிய பொருள். அந்த பாச பரிசு என்னவனுக்கு தெரிய வேண்டும். எடுத்துக் கொடுக்க பார்க்கலாம்.
என்ன உங்களுக்கு பரிசு தர போறீங்க?
அப்படியே அடுக்குனா சரி, பாக்கத்துக்கு டீசெண்டா இருக்குன்னா சொல்றீங்க.